அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கு இலவச சமையல் எரிவாயு இணைப்பு வழங்கும் பிரதமரின் ujjwala yojana என்ற திட்டம் கடந்த 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் ஏழை குடும்பங்களுக்கு இலவச எல்பிஜி இணைப்புகளை வழங்கும் இந்திய அரசின் திட்டமாகும். பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காகவே இந்த ujjwala yojana திட்டம் கொண்டுவரப்பட்டது. மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தால் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பங்களுக்கு எல்பிஜி இணைப்புகள் வழங்கப்படுவதால் நம்முடைய சமூகத்தில் பின்தங்கிய பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதோடு அவர்களின் ஆரோக்கியமும் அவர்களது குடும்பத்தின் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு புதிய பயனாளி நிதியுதவியும் வழங்கப்படுவதால் பயனாளிகள் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ரூ.1600
கேஸ் சிலிண்டரை நிரப்பிக் கொள்வது அல்லது எல்பிஜி அடுப்பு பெற்றுக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் பயனாளிகள் பெண்களே என்பதால் இதற்கு விண்ணப்பிக்கும் பெண்கள் 18 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். இதற்கு முன்பு எல்பிஜி கணக்கு ஏதும் அவருக்கு இருக்கக்கூடாது. தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, சேமிப்பு கணக்கு பாஸ்புக் அல்லது வங்கி கணக்கு அறிக்கை. இதற்கு முன்பு எல்பிஜி கணக்கு ஏதும் அவருக்கு இருக்கக்கூடாது. தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, சேமிப்பு கணக்கு பாஸ்புக் அல்லது வங்கி கணக்கு அறிக்கை, இருப்பிடச் சான்று, Ration card, சமீபத்திய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கட்டாயம் தேவைப்படும். விண்ணப்பிப்பது எப்படி? www.pmuy.gov.in/index.aspx இணையதளத்துக்கு செல்ல வேண்டும். Apply for new Ujjwala 2.0 connection என்ற இணைப்பை கிளிக் செய்ய வேண்டும். இண்டன், பாரத் கேஸ், இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகியவற்றின் ஏதேனும் ஒரு சிலிண்டர் சேவையை தேர்வு செய்ய வேண்டும். தேவைப்படும் சேவையில் எல்லா விவரங்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும். பெயர், முகவரி, ஜன்தன் கணக்கு, ஆதார் எண் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அடையாள ஆவணங்கள் அனைத்தையும் பதிவேற்ற வேண்டும். விண்ணப்பங்களை பரிசீலனை செய்த பிறகு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் தகுதியான நபர்களுக்கு சிலிண்டர் இணைப்புகளை வழங்கும். நீங்கள் இந்த திட்டத்தை ஆஃப்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இதற்கு உங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள எல்பிஜி விநியோகஸ்தரை தொடர்பு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.